மகரம். மகர ராசி அன்பர்களே, எதிர்பாராத பணவரவு இருந்தாலும் திடீர் செலவுகளும் ஏற்பட்டு திக்குமுக்காட வைக்கும். சகோதரர்களிடம் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகும். அவர்களுடன் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சற்று பொறுமையுடன் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணை வழியில் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்க்கவும். அலைச்சலுக்கு பின்னே காரியங்கள் நிறைவேறும் நாள். தொழிலை அக்கறையோடு கவனிக்க வேண்டும். அடுத்தவர் விஷயத்தில் தலையிடக்கூடாது. அரசாங்க அதிகாரிகளிடம் பகைக்க வேண்டாம். வருமானம் சற்று குறைவாக இருந்தாலும் செலவுகளும் மட்டுப்படும். வெளியூர் பயணங்களில் சில சிரமங்கள் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த செய்தி கிடைக்க தாமதமாகும். குடும்பத்தினர் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். சந்திராஷ்டமம் இருப்பதால் இனம் தெரியாத சின்ன சின்ன கவலைகள் வந்து போகும். உறவினர் நண்பர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். தேவையில்லாத டென்ஷனும் கவலையும் உங்கள் வாழ்வின் சாராம்சத்தை வடியச் செய்து உங்களை சாய்த்துவிடும். இவற்றை ஒழித்து விடுவது நல்லது. இல்லாவிட்டால் உங்கள் பிரச்சனைகளை இவை அதிகரிக்கும். இன்று உங்கள் பணியிடத்தில் சக ஊழியர்கள் உங்கள் விலை மதிப்பு மிக்க பொருட்கள் திருட வாய்ப்புள்ளது. இதனால் இன்று உங்கள் பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். தினசரி வேலை அட்டவணையிலிருந்து விடுபட்டு நண்பர்களுடன் இன்று வெளியில் செல்லுங்கள். அன்பு கிடைக்காததை இன்று உணர்வீர்கள். இன்று செய்யும் முதலீடு கவர்ச்சிகரமாக இருக்கலாம். ஆனால் பார்ட்னர்களிடமிருந்து சில எதிர்ப்புகளை பெறுவீர்கள். இன்பச் சுற்றுலா திருப்திகரமாக அமையும். உங்கள் துணையுடன் ஆலோசிக்காமல் ஏதேனும் நீங்கள் திட்டமிட்டிருந்தால் அது எதிர்விளைவையே ஏற்படுத்தும். உத்திராடம் ஒன்று இரண்டு மூன்று. கவனமாக செயல்பட வேண்டிய நாள். விருப்பத்திற்கு மாறாக உங்களுடன் இருப்பவர்கள் செயல்படுவர். குடும்பத்தினரும் சங்கடப்படுத்துவர். திருவோணம். மனம் குழப்பமடையும். தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். அவிட்டம் ஒன்று இரண்டு. வியாபாரத்தில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். இன்று முடிந்துவிடும் என்று நினைத்திருந்த வேலை இழுபறியாகும். இன்று உங்கள் பலம். மனதிலிருந்த தயக்கங்கள் குறைந்து தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வெளிவட்டாரங்களில் உங்கள் மதிப்பு உயரும். இன்று உங்கள் பலவீனம். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கவலைப்பட வைக்கும். பூர்வீக சொத்துக்கள் விஷயம் இழுபறியாகும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். ஒன்று, சீட்டு போடுவது தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. இரண்டு, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் பார்க்க வேண்டும். மூன்று, வியாபாரத்தில் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும். அதிர்ஷ்ட எண் ஒன்பது இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பகவான்.